இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
நம்ம ஊர்ல ஒரு நல்ல பழமொழி ஒண்ணு உண்டு. அப்பன் எப்பன் சாவான், தின்ன எப்பன் காலியாகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கு வந்து இலக்கணமாக இருக்குது வந்து பாத்தீங்கன்னா நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம். இதை நினைச்சு சிரிக்கிறதா இல்லைன்னா வந்து புலம்புறதான்னு தெரியல. அதாவது ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல உயர் நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான நிர்வாகம் இருந்துட்டு இருக்குது. முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய தலைமையில ஒரு நிர்வாகம் என்ன பண்ணிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. அவங்க தான் அட்மினிஸ்ட்ரேட்டர். இன்னைக்கு வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுதான் ப்ரொசீஜர், எல்லாருக்கும் இது தெரிஞ்ச விஷயம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில நமது எப்பவுமே புறவாசல் வழியாக வருகின்ற நமது தீமோத்தேயு ரவீந்தர் ஒரு ஆர்டர் அவசர அவசரமா கொண்டு வந்து ஆபீஸ் திறந்து உட்கார்ந்து என்ன பண்ணிருக்காரு, பத்திரிகை பேட்டிலாம் கொடுத்திருக்காரு. நான் தான் வந்து பிஷப் இன்சார்ஜ், என்னை வந்து மாடரேட்டர் கமிஷனர் என்ன போட்டிருக்காங்க, இதுக்கு வந்து உத்தரவு சினாடு எனக்கு தந்துன்னு சொல்லி என்ன பண்றாரு, ஒரு கூட்டத்தை போட்டு என்ன பண்றாரு, கைதட்டெல்லாம் வாங்கிட்டு என்ன பண்ணிடுறாரு, ஒரு கதாநாயகன் ரேஞ்சுக்கு. அதாவது இதெல்லாம் வந்து என்னன்னா சினிமால போட்டா என்ன பண்ணலாம், சூப்பரா ஒரு 100 நாள் ஓடும். ஆனா இவர் என்ன பண்ணிருக்காரு, இன்னைக்கு வந்து படம் காட்டிட்டு பிலிம் காட்டிட்டு போயிருக்காரு. பட் இதுல வந்து என்னுடைய அனுபவ அறிவுக்கு எட்டிய வரை மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்ட நடைமுறை சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறது தெரியும். எதற்காக நான் இது சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமது பொறுப்பு பேராயர் செல்லையா அவர்களுடைய பீரியட் வந்து இங்க இருக்குது. ஸோ இரண்டு பேரும் இணைந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பத்திரிகையை என்ன பண்றாங்க, சந்தித்து நிருபர்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. கூட்டாக தான் என்ன பண்றாங்க, அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து தனியாக வந்து உட்கார்ந்து ஒரு அறிவிப்பு கொடுக்கறதே வந்து தவறான ஒரு செயல், தவறான ஒரு முன்னுதாரணம். அடுத்தது என்னன்னா, இவருக்கு 5ஆம் தேதியே என்ன பண்ணிட்டாங்களா, ஆர்டர் கொடுத்துட்டாங்களாம். சினாட்ல இருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்டர் என்ன பண்றாரு, அவர் வாசிக்கிறாரு. அது உண்மையில கொடுத்துருக்காங்க. ஆனா சினாடுக்கு அந்த பவர் இருக்கான்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா சினாடே வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி கண்ட்ரோல்ல தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இங்க வந்து ஹைகோர்ட்டால நிர்ணயிக்கப்பட்ட ஒரு முன்னாள் நீதிபதி இருக்கும் பொழுது அவரிடம் ஆலோசனை கேட்காமல் சினாடு வந்து தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்ததே மகா தவறு. ஏன்னா வந்து நீதிபதி ஐயா இங்க வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா ரொம்ப அழகா என்ன பண்ணிருக்காங்க, இங்க எடுக்கிற எல்லா முடிவுகள் எல்லா நடவடிக்கைகளையும் எவ்ரி மூமெண்ட்ஸ் சினாடுக்கும் யார் வந்து அவரை வந்து நிர்ணயம் செய்தார்களோ அந்த ஹைகோர்ட்டுக்கு சொல்லிட்டே தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து ப்ராப்பரா போயிட்டு இருக்குது. இப்போ இந்த பைபிள் ஒரு வார்த்தை இருக்குது, வாசல் வழியாக வருகிறவன் மேய்ப்பன், இந்த புறவாசல் வழியா பின்னால ஓடி வர்றவன் கொல்லப்புறமா வர்றவன் வந்து பாத்தீங்கன்னா கள்ளனும் கொள்ளைக்காரனுமா இருக்கான்னு சொல்லி இருக்குது. ஸோ அதே மாதிரி அதாவது ஜட்ஜி இல்லாத நேரத்துல அவசர அவசரமா ஒரு ஆர்டர் கொண்டு வந்து இவர்களுக்கு ஒரு சில அல்ல கைகளை அங்க வைத்துக்கொண்டு இந்த ஆபீஸை யாரோ திறந்து கொடுத்துருக்காங்க, அவர்கள் மேலே கண்டிப்பான கண்டிப்பான நடவடிக்கை எடுக்கப்படும். பொறுப்பு நீதிபதியை இல்லாத நேரத்துல ஒரு பிரஸ் மீட் நடத்தினது மகா தவறு. காரணம் வந்து இவர் வந்து இங்க வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணலாமான்னா பண்ணலாம், கண்டிப்பா பண்ணலாம். ஆனால் பொறுப்பு நீதிபதி அவருடைய அனுமதியின் பேர்ல அவங்க டிஸ்கஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் சினாடால முடியும், இங்க போட முடியும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் 7ஆம் தேதி வரைக்கும் என்ன பண்ணுது, பொறுப்பு பேராயர் செல்லையா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து அந்த எஃபெக்ட் இருக்குது. ஸோ அப்போ இன்னைக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் பொறுப்பு நீதிபதி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹைகோர்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. ஏன்னா வந்து ஹைகோர்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா இதுங்க ரெண்டு பேரையுமே அப்பாயின்ட் பண்ணது வந்து ஹைகோர்ட்டு தான். ஸோ அவங்களுக்கு ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து நீங்க வந்து நிர்ணயம் செய்த பொறுப்பு பேராயர் AR Chellaiah அவருடைய பதவிக்காலம் முடிந்து அவர் வந்து ரிட்டையர்ட் ஆகிறாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன, நாங்கள் என்ன பண்ணணும், நாங்கள் வந்து என்ன பண்ணலாம், இன்னொரு இன்சார்ஜ் போட்டுக்கலாமான்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஹைகோர்ட்ல கேட்பாங்க. அது போல சினாட்லையும் கேட்பாங்க. இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்லும், நீங்க வந்து இண்டிவிஜுவலா போடுங்க, இல்லாட்டா வந்து என்ன பண்ணுங்க, கன்சிடர் சினாடுன்னு சொல்லி என்ன பண்ணும், ஒரு இது பண்ணும். அப்ப என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு பேனல் வச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, யாருங்கிறத நிர்ணயம் செய்வாங்க. அதாவது இவர் வந்து இப்போ வந்து பொறுப்பு நீதிபதியோட அனுமதி இல்லாம தான் வந்திருக்காரு. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. காரணம் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய இந்த பத்திரிகை செய்தி எல்லாம் பாத்தீங்கன்னா ஐயாவோட கையெழுத்து இல்லை, இவர் மட்டும் தான் என்ன பண்ணிருக்காரு, தன்னிச்சையாக கையெழுத்து இருக்காரு. அது மகா தவறு. அது போல பாத்தீங்கன்னா சினாட்ல இருந்து ஐயாக்கு வந்து டைரக்டா என்ன பண்ணல, எந்த விதமான லெட்டரும் கொடுக்கல. இவருக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, காப்பி டூ இருந்தாலும் போட்டு தான் என்ன பண்ணிருக்காங்க, முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் கொடுத்துருக்காங்க. இவர்கள் மகா, அதாவது என்ன சொல்றது, படித்தவர்களா படிக்காதவர்களா, சட்டம் தெரிந்தவர்களா தெரியாதவங்க தெரியல, எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதான் பெருங்கோழி முட்டையா இருக்குது, ஒண்ணுமே தெரியல. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு மிஞ்சினவங்க யாருமே கிடையாது. ஆனா இவர்கள் வந்து சினாடு ஏற்கனவே தள்ளப்பட்டது, இவர்கள் போடுற எதுவுமே செல்லுபடியாக மாட்டேங்குது. அருகாமையில் இருக்கின்ற தாய் திருமண்டலமான திருநெல்வேலியில இவங்க போட்ட ஒரு 15 பேர் கமிட்டியே என்ன பண்ணிட்டாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்ப எந்த அளவுக்கு வந்து அதாவது பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்குங்கிற மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜூலை இந்த கடைசியில வந்து பாத்தீங்கன்னா மாடரேட் எலெக்ஷன் வருது. அதுலயே வந்து போட போறாங்க இவங்க, டான்ஸ் ஆடி போக போறாங்க. சோ அதுக்கு முன்னால ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்கி தங்களுக்கு என்ன பண்ண ஏதாவது ஆதாயம் கிடைக்குமான்னு சொல்லி என்ன பண்றாங்க, இந்த கலங்கின நீர்ல வந்து மீன் பிடிக்கிறதுக்கு சினாடு முயற்சி செய்து அதற்கு வந்து பாத்தீங்கன்னா தீமோத்தேயு ரவீந்தர் வந்து பலியிடப்பட்டிருக்கிறார், பலி கொடுக்கப்பட்டிருக்காருங்க தான் நிதர்சனமான உண்மை. இது வந்து கோர்ட் அவமதிப்பு வழக்கு. அதாவது ஒரு நீதிபதிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னாள் நீதிபதியை இங்க வந்து நிர்ணயம் செய்திருக்கும் போது அவர் தலைமையில தான் எல்லா அட்மினிஸ்ட்ரேட்டரும் இருக்கு. இப்ப காலேஜஸ் பாருங்க, எல்லாம் வந்து அவங்க போட்ட ஆள் தான் என்ன பண்றாங்க, சைன் பண்ணி சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல்ஸ் பாருங்க, ஐயா போட்ட ஆள்கள் தான் என்ன பண்றாங்க, ஒரு கரஸ்பாண்டா, அது போல பாத்தீங்கன்னா ஒரு மேனேஜரா இருந்து என்ன பண்றாங்க, இன்னைக்கு வரைக்கும் சைனிங் அத்தாரிட்டியா இருந்து என்ன பண்றாங்க, சம்பளம் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அது போல கிளர்ஜி எல்லாருமே என்ன பண்றாங்க, நீதிபதி மற்றும் பொறுப்பு பேராயர் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம், கையெழுத்து போட்டாலும் செல்லுபடி ஆகும். இப்படிதான் போயிட்டு இருக்கு. அது மாதிரி பாத்தீங்கன்னா பினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் அவர் வந்து பாத்தீங்கன்னா யாரு, நம்ம ஐயா பொறுப்பு நீதிபதி போட்டவன் தான். அவங்க கையெழுத்து போட்டா என்ன பண்ண முடியும், இன்னைக்கு வந்து டைசனுடைய வங்கி கணக்கில் என்ன பண்ண முடியும், ஆப்ரேட் பண்ண முடியும். எல்லாமே ப்ரொசீஜர் படி கரெக்டா சட்டப்படி போயிட்டு இருக்கும்போது புதிதாக சினாடு வந்து எப்படி டைரக்டா இதுல தலையிட முடியும்? ரொம்ப நல்லா யோசிக்கணும் நீங்க. இவர்கள் என்னமோ நினைச்சிட்டு இருக்காங்க சினாடு வந்து உச்சபட்ச அதிகாரம் உள்ளது சொல்லி. அது எப்போ அப்படின்னா இவர்களுக்கு மேல வந்து அங்க பொறுப்பு யாரும் நீதிபதி இல்லாம, அது போல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமும் எந்த விதமான ஒரு அதிகாரம் இல்லாம, இதுக்கு முன்னால தீமோத்தேயு ரவீந்தர் இங்க வரும்போது பாத்தீங்கன்னா சூழ்நிலைகள் வேற மாதிரி இருந்துச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா யாருமே கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு துணைத் தலைவர் தான் என்ன பண்றாரு இருந்தாரு. இப்ப என்ன பண்ணாங்க போட்டாங்க, அது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கது. ஆனால் இப்பொழுது ஒருத்தன் இருக்கிற வீட்டுல அவனுடைய அனுமதி கேட்காம அனுமதி பெறாம இது வந்து திறந்த வீட்டுல ஏதோ சொல்லுவாங்களா, அதே மாதிரி அவர் சென்னையில் இருக்கிற நேரத்துல அவசர அவசரமா என்ன பண்றாங்க, வந்து திறந்து வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. நாங்க வந்து தேர்தலில் தலையிடணும்னு சொல்லுவாங்க. அதாவது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு பழமொழி இருக்கு. இப்ப இதுக்கு முன்னால் அந்த ஏஆர் செல்லையாவுடைய அந்த குணாதிசயங்களை இப்பதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் எங்கேயாவது தேர்தல் நடத்துவேன், தேர்தல் விஷயங்கள் தலையிடுன்னு சொன்னாருன்னா சொல்லவே இல்லை. It's perfect gentleman. அவர் வந்தாரு, சில சர்ச்சஸ் என்ன பண்ணாங்க, டெடிகேட் பண்ணாங்க. அது போல பாத்தீங்கன்னா ஞானஸ்நானாதன் நடத்தினாங்க, சில ஆன்மீக சம்பந்த விஷயங்களை கலந்துக்கிட்டாங்க. தவிர ஒரு ஆயரை மாத்துவதற்கு கூட நம்ம அவர் முயற்சி செய்யல. கிரேட்யா. அதாவது இதெல்லாம் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கிடுங்க, பக்கத்துல தான் இருக்குது. போய் என்ன பண்ணுங்க, ஐயாட்ட போய் கிளாஸ் அவர் எடுப்பாரு, என்ன பண்ணுங்க அதை எடுத்துக்கிட்டு வாங்க. உடனே என்ன பண்ணிட முடியாது, வந்துட முடியாது. எல்லாம் சட்டத்திற்கு கீழே தான் இருக்குது. நம்ம எல்லாருமே வந்து பண்ணோம், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஒண்ணு இருக்குது. அதாவது இன்னொரு விஷயத்த நான் உங்களுக்கு அங்க வலியுறுத்தி சொல்றேன். நான் இடையில வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஒரு வாதம் வந்துச்சு. அதுல வந்து நமது இந்திய ஜனாதிபதி அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க, பாராளுமன்றம் தான் இருக்கிறதுலே வந்து உச்சபட்ச அதிகாரம் பெற்றது, அங்க இயற்ற சட்டங்கள் தான் என்ன பண்ணும் இங்க வரணும்னு சொன்னாங்க. அப்போ வந்து தற்பொழுது சுப்ரீம் கோர்ட் நீதிபதியா இருக்கின்ற அந்த நீதிபதி சொன்ன ஒரு வார்த்தை, எல்லாவற்றையும் மேலானது வந்து பாத்தீங்கன்னா சட்டம் தான். நீதிமன்றம் நீதி தான், நீதித்துறை தான் இருக்கிறதுலே உச்சபட்ச அதிகாரம் படைத்தது, அது சொல்லதான் செல்லுன்னு சொன்னாங்க. சோ அதனால வந்து சினாடோ இல்லாட்டா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமோ, நீங்க வந்து சிலோன்லயோ இல்லாட்டா தனி தீவுலோ இல்ல, நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா நமது உயர்நீதிமன்ற கண்காணிப்புல தான் இருக்கீங்க. இதுவும் இந்த விஷயமும் பாத்தீங்கன்னா நீங்க 10ஆம் தேதி வந்து ஒரு தீர்ப்பு வரப்போ சொல்லுவீங்களே, அங்கே என்ன பண்ணுவாங்க, இதையும் பின் பண்ணுவாங்க. அதாவது நாங்க இருக்கும்போதே ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்கும்போது, ஒரு நிர்வாகம் இருக்கும் பொழுது எங்களிடத்துல எந்த உத்தரவும் பெறாமல் எந்த அனுமதியும் பெறாமல் எங்களுக்கு தெரியாமல் புறவாசல் வழியாக வந்து என்ன பண்றாங்க, பிரஸ் மீட் போடுறாங்க. அது போல பாத்தீங்கன்னா தேர்தல் நடத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்க, ரீகன்சிடர் சொல்லுவாங்க சொல்றாங்க. அவன் பிரஸ் மீட்ல அழகா அவன் பிரஸ்காரன் அழகா கேட்கறான், ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் அறிவிப்பு கொடுத்தாச்சு, தேர்தல் ப்ராசஸ் போயிட்டு இருக்குது, அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது, நிச்சயமாக டேட் எல்லாம் மாறும் சொல்லி என்ன பண்றாரு தீமோத்தேயு ரவி. இவர் பொறுப்பு தான், இவர் வந்து பாத்தீங்கன்னா மாடரேட்டர் கமிஷனரி தான். மாடரேட்டர் கமிஷனருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டினேஷன் கொடுக்கறக்கே அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி தான் 30 பேருக்கு என்ன பண்ணிருக்காங்க இன்னைக்கு இழுத்துட்டு இருக்குது. சோ அப்படி இருக்கும்போது ஒன்றுமில்லாத ஒரு பதவி இது. இவர்களுக்கு வந்து ஒரு வேலை ஒரு பவரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. சோ எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுக்கு நாங்கள் சொல்வது ஒண்ணுதான், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எதை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். இறைவனிடத்தில் நம்பிக்கை வைங்கள், என்னிடத்தில் நம்பிக்கை வைங்கள். மாதிரி என்னிடம் நான் இல்லை, ஆவியானவர் இருக்காரு, அவரை மிஞ்சி யாரும் வர முடியாது. ஒரு சின்ன அல்பா இந்த கடைசி நேரத்துல அணைய போற திரி வந்து பிரகாசமா எரியுமா, அப்படி மங்கி எரியது பிரகாசமா எரிஞ்சிட்டு அணையுமா. அது போல இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா யாரையும் மதிக்காமல், சட்டத்தை மதிக்காமல், பொறுப்பு நீதிபதியை மதிக்காமல், இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை மதிக்காம தன்னால என்ன பண்றாங்க, திறந்து உட்கார்ந்து பிரஸ் மீட்லாம் கொடுக்குறாங்க. இது எந்த அளவுக்கு அவர்களே அவருடைய தலையில் மண்ணை வாரி போட்டுக் கொள்கிறார்கள், போட்டுக் கொண்டார்கள் என்பதை இன்னும் சில தினங்களில் அவர்கள் அது உணர்வார்கள். நிச்சயமாக பொறுப்பு நீதிபதி அனைத்தையும் கவனித்து வருகிறார்.
கோர்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, போவாங்க, அழகா சொல்லுவாங்க. அவங்ககிட்ட இருந்து என்ன பண்ணுவோம், எனக்கு தெரிந்து பாத்தீங்கன்னா நமது தீமோத்தேயு ரவீந்தர் வந்து இதுல பலி கொடுக்கப்பட்டிருக்கிறார். கண்டிப்பாக அவர் சஸ்பெண்ட் செய்யப்படுவார். அவரை டிஸ்மிஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம திருமண்டலங்கள் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து கரப்ஷன்ல, எந்த அளவுக்கு ஊழல்ல திளைத்து போயிருக்குது. இதுக்கு வந்து யாரு முடிவு கட்டுறா அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அனைத்தும் நம்ம இப்ப ஸ்கூல்ல கூட பாத்தீங்கன்னா சில டீச்சர்ஸ் என்ன பண்ணிடுறாங்க, இவங்களா சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் பண்றாங்க. அவங்களும் எங்க போறாங்க, கோர்ட்ல போய் தான் ஆர்டர் வாங்கிட்டு என்ன பண்றாங்க, வந்து அப்புறம் என்ன பண்றாங்க, வேலையை தொடர்றாங்க, சம்பளம் வாங்குறாங்க, எல்லாமே நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு ஒரு சின்ன அப்பாயின்மெண்ட் போட்டாலும் என்ன பண்ண வேண்டியிருக்கு, நம்ம அரசாங்க சம்பளத்துக்குன்னா கோர்ட்ல தான் போய் பண்ண முடியுங்க நீங்க. இப்ப அதுல எல்லாம் கோர்ட்டு சொல்றதை நீங்க ஒத்துவீங்க, ஆனா இதுல மட்டும் சினாடு சொல்றதை ஏத்துக்குவாங்களா? என்னையா நியாயம் நீங்க? இப்ப அதாவது மாறு தட்டுறாங்கல்ல இந்த முன்னாள் அணியினர், நாங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டோம், டீச்சர்ஸ்லாம் சம்பளம் வாங்கி கொடுத்தோம். எங்க போய் வாங்கி கொடுத்தீங்க? சினாட்ல போய் வாங்கி கொடுத்தீங்க. சினாட்லயே உங்களுக்கு வந்து சம்பளம் போடுறதுக்கு என்ன பண்ண பெர்மிஷன் கொடுத்தாங்க? நிறைய டீச்சர்ஸ்க்கு சம்பளம் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னீங்களே, எங்க போய் வாங்கி கொடுத்தீங்க? நீதிமன்ற உத்தரவுப்படி என்ன பண்றீங்க, நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த டீச்சர்ஸ்க்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கோம், எங்களுக்கு வந்து என்ன பண்ணுங்க நீங்க ஆணை கொடுன்னு சொல்லி தான் வாங்கி தான் போடுறீங்க. ஸோ அப்பெல்லாம் உங்களுக்கு கோர்ட்டு தெரியும், கோர்ட்டு போடுற ஆர்டர் தெரியும். ஆனா இப்பொழுது ஒரு வந்து ஒரு உயர் நீதிமன்றம் ஒரு ஆணையை போட்டு ஒரு முன்னாள் நீதிபதி அங்க நிர்வாகம் செய்ய போட்டு அவருக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் கமிட்டி போயிட்டு இருக்கும்போது இப்ப எப்படி சினாடு போட்டது செல்லுபடி ஆகும்? கொஞ்சமாவது யோசிக்க வேண்டுமா இல்லையா? சோ அதனால இவர்களுடைய அபிலாஷை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீதிபதி அவர்கள் அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அதுபோல மேலிருக்கின்ற நீதிபதி அனைத்தும் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக ஆவியானவருடைய செயல்பாடின்படி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்றே நான் சொல்றேன்னா, அதாவது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நமக்கு சாதகமா இருக்கும் பொழுது நம்ம ஒரு வெற்றி பெற்றால் நிச்சயமாக நான் இந்த வெற்றிக்கு சொந்தக்காரன், எங்களால இந்த வெற்றி சொந்தமானதுன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனால் அனைத்தும் அசாதாரணமாக இருக்கும் பொழுது ஒரு வெற்றி கிடைத்தால் நிச்சயமாக அது ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்தார் என்ற வார்த்தை நமது வாயில் நமது உள்ளத்திலும் வரும். அது மட்டுமல்ல, அமைதியான கடலில் நாம் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய நினைவுகள், நம்முடைய சிந்தனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அமைதியான கடலை ரசிக்கும். அப்படி சிந்தித்து போயிட்டு இருப்போம். அழகான விண்மீன்களை பார்ப்போம், வானத்தை பார்ப்போம், அப்படி என்ன பண்ணுவோம், நம்ம குடும்பத்தை பார்ப்போம். அதனால அந்த நேரத்துல என்ன பண்ணுவோம், நம்ம ஆண்டவரை தேட மாட்டோம். ஆனால் அலை அடிக்கும் பொழுது, காற்றும் கடலும் பொங்கும் பொழுது, ஐயோ அடுத்து என்ன நடக்குமோ என்று பயம் வரும் பொழுது ஆண்டவரை நம்ம தேடுவோம். அவர் எங்கே இருக்கான்னு தேடுவோம். அவர் அயர்ந்த நித்திரையில் இருந்து கொண்டிருப்பார். அவர் என்ன பண்ணுவார், எழும்பி வந்து காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதை அமைதியா இருப்பாரு. சோ எனவே இதை இந்த மாதிரி பொங்குறதுக்கெல்லாம் காரணம், நாம் இன்னும் ஆண்டவரை என்ன பண்ண வேண்டும், கிட்டி சேர வேண்டும், அவர் பாதத்தில் விழ வேண்டும். இது போன்று இன்னும் நிறைய என்ன பண்ணும் சீன்ல வரும். காத்திருங்கள். நிச்சயமாக கர்த்தர் அனைத்தையும் சிறப்பாக நடத்தி முடிப்பார். வேதாகமத்தின்படி நீதிமான்களுடைய கூடாரமோ செழிக்கும், துன்மார்க்கருடைய அபேட்சை அழியும் என்று சொல்லப்பட்டிருக்குது. எனவே நீதிமான்கள் கூடாரங்களில் கம்பீர சத்தம் உண்டு. நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் சிறப்பாக முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தலைமையில ஒரு தேர்தல் நடந்து சிறப்பான நிர்வாகம் அமையும். அதற்காக அனைவரும் காத்திருங்கள், ஊக்கமாக ஜெபியுங்கள். அனைவருக்கும் வணக்கம்.